அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கன்னியாலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் திருமண தடை இருந்துக்கிட்டே இருக்கா? அதாவது உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தங்களுக்கு திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது வரன் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது, கைக்கூடி வரவே இல்லை, ஏதாவது ஒரு சின்ன காரணத்தால் தட்டி தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் குறிப்பாக திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுவது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று இது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும், வளர்ச்சியை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாளை சிறந்த நாளாக ஆக்க புதிய வழிகளை காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை அன்றாட பணிகளை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். அதிக பணிகள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பணப்பற்றாக்குறையை சந்திப்பீர்கள். இதனால் வருத்தமான மனநிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் அகந்தை போக்கு காணப்படுகிறது. அதனை உங்கள் துணை இடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக உறவு வலுப்பெறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் குறைந்து காணப்படுவதன் காரணமாக முதுகு வலியால் அவதிப்படுவீர்கள். சிறந்த ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்காது. இன்று சவால்கள் நிறைந்ததாக இருக்கலாம். தன்னம்பிக்கை குறைந்த நாளாக உணர்வீர்கள். அதனை உருவாக்கி கொள்ளக்கூடிய வழி காண வேண்டும். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகள் காணப்படலாம். இதனால் இன்று நேரம் செலவாகலாம். கவலையை உண்டாக்கக்கூடியதாக அமையலாம். பணியிடத்தில் சவாலான சூழ்நிலைகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு காணப்படும். இன்று அதிர்ஷ்டமான நாளாக அமையலாம். பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இருந்தாலும் அதனை சமாளித்து அதிர்ஷ்டமான நாளாக உருவாக்குவீர்கள். இது உங்களுக்கு கவலையையும் மகிழ்ச்சியையும் கலந்ததாக கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் இணக்கமான உறவு காணப்படாது. ஒருவருக்கு ஒருவர் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக இந்த நாள் இனிமையானதாக மாற்ற முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடன் பிறந்தோருடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை உருவாக்குவதாக அமையலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் சிறிது அனுசரித்து நேரத்தை சாதுரியமாக நிர்வகிக்க வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தரமான பணிகளை வழங்க கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்களுடைய திருப்தி நிலை பாதிக்கப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான இணக்கத்தன்மை இழக்க நேரிடலாம். நீங்கள் துணையுடன் சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் வகையில் அமையலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையான மனநிலையில் இருப்பீர்கள். புதிய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்டமும் வெற்றியும் கலந்து காணப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு வளர நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். ஒருவருடன் ஒருவர் நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேவையான ஆற்றலோடு நீங்கள் காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய செயல்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு செயலை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு இன்று கை கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மேலும் இன்று மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடியதாகவும் அமையலாம். இக்குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் தேவையான வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை இருப்பதாக உணர்வீர்கள். எனவே இன்று பதட்டத்தை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறந்த நாளாக அமையலாம். இன்று உங்களுக்கு அன்றாட செயல்களை கவனமாக மேற்கொண்டால் மட்டும் போதுமானது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று அதிக பணிகள் காரணமாக நீங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் போகலாம். நிதிநிலைமையை பொறுத்தவரை தேவையான பணம் உங்களுக்கு கையில் இருக்கும். பணத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றலும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். நல்லுறவு ஏற்பட இத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியானதாக இருக்கும். இன்று ஒவ்வாமை காரணமாக இருமல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக, நன்மைகள் பல விளையக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றிலும் சற்றே கவனமாகவும் திட்டமிடலும் இருந்தாலே போதுமானது. இன்றைய செயல்கள் உங்களுக்கு நன்மையான பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. இன்று வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது மட்டும் மிகவும் சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாகவும் கணிசமான தொகையை சேமிப்பதாகவும் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உற்சாகமான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும். இருவரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று கடினமான நாளாக அமையும். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை அல்லது புனித யாத்திரை ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அதிருப்தியையும் அசௌகரியத்தையும் கொடுக்கலாம். செயல்திறனில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சக பணியாளர்களின் பொறாமைக்கு ஆளாக நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏற்ற இறக்கமானதாக காணப்படலாம். இன்றைய நாள் நிதி சம்பந்தமான முடிவுகள் எடுக்க வேண்டியது மிகவும் சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல புரிந்துணர்வு இல்லாத காரணத்தால் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல்வலி மற்றும் செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். தேவையான மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமைகிறது. நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் விரும்பக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்று வெறுமையை உணரக்கூடிய நாளெல்லாம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். பணியை முறையாக ஒழுங்குபடுத்தி மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி உங்களுக்கு சாதகமானதாக அமையும். பாதுகாப்பு கருதி கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க வேண்டியது மிகவும் சிறப்பு. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அசௌகரியங்கள் காணப்படும் நாளாகவும் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாகவும் அமைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு அமைதியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை ஒழுங்கமைத்து பணியாற்ற சிறப்பாக திட்டமிட வேண்டும். சிறந்த பலன் பெற இன்று கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பணம் கிடைக்கும் என்றாலும் சேமிக்கக்கூடிய ஆற்றல் குறைந்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையிடத்தில் உணர்ச்சிகரமாக நடந்து கொள்வீர்கள். இந்த போக்கு உறவின் புரிந்துணர்வை பாதிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக பதட்டமும் மூட்டுகளில் வலியும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக அமைகிறது. எதிர்பாராத விதமாக இன்று நன்மை கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உற்சாகமான வாய்ப்புகள் காத்திருக்கும். பணியிட சூழல் இனிமையானதாக உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உற்சாகமான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உறுதிகரமா உறுதியாக காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்கும். நம்பிக்கையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி சுமூகமானதாக இருக்கும். பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவைகளை எளிதாக நிறைவேற்றுவீர்கள். அதிக பணம் சேமிக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக ஸ்திரமான முக்கிய முன்னேற்றகரமான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.